மனம் என்பதே இது என்று விஞ்ஞானிகளாலும் மற்றவர்களாலும் தெளிவாக வரையறுத்து விட முடியாத ஓர் உணர்வு. அது மூளையில ஒரு பகுதியா, அது ஒரு மின்சார ஆற்றலா, அல்லது சில ரசாயனங்களுடைய கலவையா, சில குறிப்பிட்ட ஹார்மோன்ஸ், உயிர் திரவங்கள், உயிர் குறிப்பிட்ட ஹார்மோன்ஸ் அவற்றினுடைய செயல்பாடா, மிக நீண்ட காலமான பழக்க வழக்கமா, எது மனம் என்பது தீர்மானிக்கப்படாதது. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்வதுன்னு சொன்னா, வெத்தலை பாக்கு போட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு வெத்தலை தனியா தெரியும், பாக்கு தனியா தெரியும், சுண்ணாம்பு வெள்ளையா தனியா தெரியும். இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இது மூணையும் ஒன்னா போட்டு வாயில போட்டா வெத்தலையோட பச்சை கலர் காணாம போயிடும், பாக்கோட பிரவுன் கலர் காணாம போயிடும், சுண்ணாம்போட வெள்ளை கலர் காணாம போயிடும். அதுல அது வரைக்குமே இல்லாத ஒரு சிவப்பு கலர் உருவாயிடும். அது வெத்தலையிலையும் இல்லை, சுண்ணாம்புலையும் இல்லை, பாக்குக்குள்ளேயும் இல்லை. ஆனா இதெல்லாம் நம்முடைய எச்சலோட சேர்ந்து நாம கடிச்ச உடனே ஒரு பிரில்லியன்ட் ரெட்டு, பயங்கரமான ஒரு சிவப்பு கலர் உருவாயிடும். அது மாதிரி மனம் என்பது நம்ம உடல்ல இருக்குதா, உயிர்ல இருக்குதா, ஆத்மால இருக்குதா, இப்படி எத்தனையோ பேர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற போது இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு கலந்த உடனே அதுல சிவப்பு கலர் வந்த மாதிரி உடம்பும் உயிரும் கலந்த உடனே உள்ளம் என்ற ஒன்று தானாக அதிலிருந்து தோன்றிவிடுகிறது. ஆனா அதுதான் எல்லாத்தையுமே நிர்ணயம் பண்ணுவதாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. மனம் போல வாழ்வு அப்படிங்கிறாங்க. இந்த மனம் என்பது எங்க இருக்கு, என்ன பண்ணும் அப்படின்னு தெரியலன்னா கூட அதுதான் நம்முடைய வாழ்வினுடைய எல்லா முடிவுகளையுமே தீர்மானிக்கிறது. இப்ப கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு வகையில பிரித்து, நிறைய பிரிவு இருக்கு, ரெண்டு வகையில பிரித்து உளவியல் நிபுணர்கள் கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது? கான்சியஸ் மைண்டுக்கு இருக்குதா, சப்கான்சியஸ் மைண்டுக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை ஓயாம உளவியல் நிபுணர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கான்சியஸ் மைண்ட் எவ்வளவு விதமான முடிவுகளை எடுத்தாலும் சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது தான் பலம் உள்ளதாகவும் ஆற்றல் உள்ளதாகவும் செயல் உள்ளதாகவும் வாழ்க்கையில தானாவே பல காரியத்தை நடத்துது.
இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிங்கிறவர் உங்களுக்கு தெரியும், உளவியல் துறையினுடைய தந்தை என்று கொண்டாடப்படுகிறவர். அவர்தான் மனதை பகுத்து மனதினுடைய செயல் எப்படி என்ன ஏதுங்கிறத பத்தி வாழ்க்கை முழுக்க ஆராய்ந்து விஞ்ஞான பூர்வமான உண்மைகளை வெளிப்பட்டவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. அந்த சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கிற காலகட்டம். அவர் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து போயிட்டு இருக்கிறாரு ஃப்ராய்டு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் முன்னாடி அப்படி பார்க்கிற இடத்துல ஒரு பொண்ணு ரொம்ப அழகா, ரொம்ப ரொம்ப அழகா ஒரு பொண்ணு அப்படி போயிட்டு இருக்கிறது அவருக்கு கண்ணுக்கு தெரியுது. அவர் மனசுல என்ன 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 தோணுச்சு தெரியுங்களா? அந்த பொண்ணை தொட்டு பார்க்கணும்னு தோணுச்சு. ஒரு வயசு வேணா, ஐம்பது வயசு, ஒண்ணு மட்டும் ஒரு உண்மையை சொல்லிட்டா, வயசாயிட்டதால எவனும் நல்லவன் ஆயிடான்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. வயசாயிடுச்சு அதனால இவர் நல்லவர் ஆயிருப்பார்னு மட்டும் தயவு செய்து நம்பாதீங்க. அதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இவர் என்ன நினைக்கிறாரு, அவரோட ப்ராப்பர்ட்டியா இது, அது எவன் ப்ராப்பர்ட்டியோ, இவருக்கு அதை தொடர்றதுக்கு ஏதாவது ரைட்ஸ் இருக்கா? ஐம்பது வயசு ரயில் பிளாட்ஃபாரத்துல நடந்து போற, அது எவனோ பொத்த பொண்ணு போகுது, அழகா போகுது, அது அழகா இருந்தா என்ன, அழகா இல்லாட்டி உனக்கு என்ன? இந்த ஃப்ராய்டு என்ன நினைக்கிறாரு, போய் தொட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு ரெண்டு செகண்ட்ல உள்ளேந்து ஒரு பிசாசு எந்திரிச்சு புத்தி சொல்லும், ஏய் உன் வயசு என்ன, உன் படிப்பு என்ன, சொசைட்டில உன் பொசிஷன் என்ன, நீ உளவியல் பகுப்பாய்வாளர் அப்படின்னு அவ்வளவு பெரிய உளவியல் துறையின் தந்தை அப்படின்னு பாராட்டப்பட்டிருக்கிற ஒரு பெரிய மனுஷன், நீ போய் அந்த பொண்ணை தொட்டா மரியாதையாது, அது தப்புன்னு உனக்கு தோண வேணாமா, இந்த மாதிரி காரியத்தை எல்லாம் நீ செய்யலாமா அப்படின்னு உள்ளேந்து ஒண்ணு அறிவு சொல்லிக்கிட்டே இருக்க, அறிவு சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே தொட்டுட்டார். டன் டன் எக்ஸிக்யூட்டட், காரியம் முடிஞ்சு போச்சு, போய் தொட்டுட்டாரு. அன்னைக்கு ராத்திரி வந்து யோசிக்கிறாரு, நான் எவ்வளவு விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறேன், இது தப்புன்னு எனக்கு தெரியும், இதை செய்யாதேன்னு வேற ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்குது, செய்யாதேன்னு சொல்ற போது கூட நான் பாட்டுக்கு போய் என்னத்துக்கு அதை தொட்டேன், தொட்டுக்கலாமா, தொடக்கூடாது இல்லையா, அப்ப என் புத்திய செருப்பால் அடிக்க வேண்டாம், இவ்வளவு யோசிக்கிறாரு. ஆனா நான் ஏன் தொட்டேன்? இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க, நீங்க எவ்வளவுதான் அறிவுபூர்வமான முடிவுகளையும் உங்க கான்சியஸ் மைண்டால எடுத்தாலும், விழிப்புணர்வு மனத்தினால நீங்க சவுண்ட் குறைக்கணும் எனக்கு, அந்த விழிப்புணர்வு மைண்டுனால நீங்க உங்க கான்சியஸ் மைண்ட்ல முடிவுகளை எடுத்தா கூட the most powerful thing என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற சப்கான்சியஸ் மைண்டோட முடிவுகள் என்னவோ அதுதான் செயலுக்கு வரும்.
இதை மேல்நாட்டுக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, கான்சியஸ் மைண்ட் சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டா பிரிச்சு அது ரெண்டும் எவ்வளவு பலமுடையது பலம் இல்லாதது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இங்க இந்திய மரபியல்ல என்ன பண்ணாங்க, மாயை அப்படின்னு ஒண்ணு சொல்லி அதை பராசக்தி அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு உருவத்தை கொடுத்து புராண கதைகளை கொடுத்து அந்த மாயை அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஆற்றல், புத்தி அப்படிங்கிற அறிவு இருக்கு அது வந்து ஒரு ஆற்றல், இந்த அறிவினுடைய பலம் கான்சியஸ் மைண்ட், இந்த மாயையினுடைய பலம் சப்கான்சியஸ் மைண்ட். இதுக்கு இதுக்கு ரேஷியோ பவர் என்ன அப்படின்னு கணக்கு பார்த்தா இந்த புத்திங்கிறதுக்கு ஒரு பவர் இருந்ததுன்னு சொன்னா இந்த சப்கான்சியஸ் மைண்டுங்கிற மாயைக்கு it is nine times powerful than புத்தி. ஒரு மடங்கு புத்தி பவர்ஃபுல் அப்படின்னா ஒன்பது மடங்கு அதிகமான ஆற்றல் உடையது எதுன்னு கேட்டா நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டு. இவங்க புராணத்துல என்ன கதை பண்ணிட்டாங்க, இது நவராத்திரி, நவராத்திரினா ஒன்பது, அது சிவராத்திரி, அது ஒன்று அப்படின்னா உனக்கு ஒரு பாயிண்ட் புத்தி இருந்தா ஒன்பது பாயிண்ட் உள்ளுக்குள்ள என்ன உட்கார்ந்துருக்கும் அப்படின்னு கேட்டா உங்களுடைய மனசோட பிசாசு. அது என்ன சொல்லுதோ அதை தான் நீங்க கேட்பீங்களே ஒழிய உங்க அறிவு சொல்றது சொல்லலாம். அதுவும் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ற போது நம்ம அறிவு பிரமாதமா வேலை செய்யும். இன்னொருத்தனுக்கு புத்தி சொல்றதா இருந்தா வக்கனையா சொல்லும். ஆனா தனக்குன்னு வரும்போது அது ஒண்ணுமே நினைவுல இருக்காது. அது ஏன் நினைவுல இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். அப்ப மனம் என்பது என்ன ஒரு கேள்வி வரும்.
வாக்குறுதிக்கான நுழைவுச்சீட்டு.
இப்ப நான் ஓரளவு ஒரு லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு சயின்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியை பண்றேன். நான் நாட் நான் வந்து I am not a qualified psychiatrist to explain you what is psychology, what is mind and every திங்கிறத சொல்றதுக்கான ஒரு சைக்காட்ரி நான் படிச்ச ஆள் இல்லை. ஆனா நான் ஒரு பாமரன், என்னுடைய எல்லையிலேருந்து ஒன்றை பார்த்து சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்குவேன். இந்த சப்கான்சியஸ் மைண்ட் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டா, ஓஷோ எழுதுறாரு, ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட ஒருத்தன் வர்றான். அவன் என்ன பண்றாரு, டேபிள்ல படுக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆழ்நிலை தூக்கம்னு ஒண்ணு கூட்டிட்டு போவாங்க. அதாவது ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப ஒரு குரல்ல, ஒரே மாதிரி குரல்ல சொல்லிக்கிட்டே இருந்தா நமக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து சைக்காட்ரிஸ்ட் பிரமாதமா பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு சைக்காட்ரிஸ்ட் தான் வேணுங்கிறது இல்ல, சில பேச்சாளர்களே அந்த மாதிரி கேட்கறவங்களெல்லாம் தூங்க வைக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லா இருப்பாங்க.
அது ஒரு மாதிரியான வாய்ஸ்ல அது ஒரே மாதிரியா சொல்லிக்கொண்டே இருந்தா அவங்கள அறியாமையே அப்படியே அந்த வித்ட்ராயல் மூளை வந்து அதுல இருந்து கழட்டிக்கும். வித்ட்ராயல் ஆகி அது தூங்க ஆரம்பிச்சிடும் அது பாட்டுக்கு. அந்த தூக்கத்துக்கு போனதுக்கு அப்புறமா அந்த சைக்காட்ரிஸ்ட் அவனை கையாளுவார். அது மாதிரி ஒரு சைக்காட்ரிஸ்ட் என்ன பண்ணாரு, தங்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டை படுக்க வச்சு அப்படியே மெதுவா அப்படியே ஆழ்நிலை தூக்கத்துக்கு அவனை கூட்டிட்டு போய் ஃபுல்லா தூங்க வச்சுட்டாரு. இப்போ ஆனா தூக்கத்துல பேசலாம். அவன்கிட்ட என்ன பேசுறாரு, தலகாணியை எடுத்து அவன் கையில கொடுத்தாரு. தலகாணி எடுத்து அவன் கையில கொடுத்துட்டு இதான் உன் காதலி, முத்தம் கொடுன்னாரு. உங்களுக்கு தெரியுமா, ஆழ்நிலை தூக்கத்துக்கு கூட்டிட்டு போயிட்டா இவங்க கமாண்ட்ல தான் அவங்க இருப்பாங்க, என்ன சொன்னாலும் செய்வாங்க அவங்க. அந்த ஆழ்நிலை தூக்கத்துல கமாண்ட் கொடுக்கிறார், இதான் உன்னோட காதலி, கட்டி பிடிச்சி முத்தம் கொடு அப்படிங்கிறார். அவன் தலகாணியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். இப்ப தலகாணியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடு அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தைக்காக தலகாணியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கிற போது முடிஞ்சு போச்சு. இந்த சைக்காட்ரிஸ்ட் என்ன பண்ணாரு, அந்த தலகாணியை மெதுவா அப்படி உருவி அந்தாண்ட வச்சுட்டு அவங்கிட்ட சொல்றாரு, நான் இப்ப உன்னை எழுப்பிடுவேன், ஆனா நான் எழுப்புனதுக்கு அப்புறம் சரியா முப்பது நிமிஷத்துல மறுபடியும் நீ உன் காதலிக்கு முத்தம் கொடுக்கணும். நான் இப்ப உன்னை எழுப்பிடுவேன், ஆனா மறந்துடாத, சரியா அரை மணி நேரம் கழிச்சு நீ உன்னுடைய காதலிக்கு முத்தம் கொடுக்கணும், இது கமாண்டு, குறிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்திலிருந்து எழுப்பிட்டார் அவனை. எந்திரிச்சான், பேசிக்கிட்டு இருக்கான், இவரோட பேசிக்கிட்டே இருக்கிறான். ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஒன்னும் நடக்கல, பெருசா பிரச்சனை வரல. இருபத்தஞ்சு இருபத்தாறு நிமிஷத்துக்கு அப்புறம் பரபரப்பா ஆயிட்டான், ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டான், அப்படிங்கிறான் இப்படிங்கிறான் இப்படிங்கிறான், தேடுறான் ஆடுறான், என்னெல்லாமோ பண்றான். இவர் கேட்டாரு, என்னடா ப்ராப்ளம் உனக்கு, ஒய் are you restless, ஏன் இப்படி அமைதி இல்லாம இருக்கிற? அவன் கேட்டான், இங்க ஒரு தலகாணி இருந்ததே எங்கன்னா. இப்போ உனக்கு எதுக்குடா தலகாணி, என்ன தூங்கவா போற, இப்போ உனக்கு எதுக்கு தலகாணி, அதெல்லாம் என்ன கேட்காதீங்க, இங்க ஒண்ணு இருந்தது தலகாணி, அது எங்க அப்படின்னா, அது இல்லடா, அது எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு. வெறி பிடிச்ச மாதிரி எந்திரிச்சு நேரா போய் அவர் கபோர்டுக்குள்ள வச்சிருந்தார். கபோர்டை திறந்தான், தலகாணியை எடுத்தான், கட்டி பிடிச்சான், அழுத்தி ஒரு முத்தம் கொடுத்து அந்த தலகாணியை கொஞ்சிட்டு அப்புறமா அமைதியா வந்து உக்காந்தான். அவர் கேட்டாரு, இப்ப எதுக்கு தலகாணிக்கு முத்தம் கொடுத்த? அவன் பதில் சொன்னான், எனக்கு தெரியாது, உள்ளேந்து ஒரு குரல், கட்டி பிடிச்சி முத்தம் கொடு, கட்டி பிடிச்சி முத்தம் கொடு, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. அந்த தலகாணியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதுக்காக தான் அது ஏன் வந்தது என்ன வந்ததுன்னு தெரியாது. நேரா போனேன், கட்டி பிடிச்சேன், முத்தம் கொடுத்தேன், முடிஞ்சு போச்சுன்னா. இந்த சப்கான்சியஸ் மைண்ட்னு உங்களுக்குள்ள ஒண்ணு உட்கார்ந்து இருக்குது, அது என்ன உத்தரவு போடுதோ அதை உங்களால மீறவே முடியாது.
தம் அடிக்கிறவன், தண்ணி போடுறவன், யாராவது தம் அடிக்கிறவன் அறிவுபூர்வமா தம் அடிக்க முடியுமா? யோசிச்சிருக்கீங்களா நீங்க? ஒரு பரபரப்பு இருக்கும். ஒரு சிகரெட்ல இருந்து அவங்க தட்டுறது, அவங்க எடுக்கிறது, அந்த பாக்ஸ்ல தட்டுறது, அதை மேல வைக்கிறது, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அறிவுபூர்வமா ஒரு தியானம் மாதிரி எவனாலையும் சிகரெட் பிடிக்க முடியாது. ஒரு விதமான பரபரப்பு, ஒரு விதமான படபடப்பு உள்ளேந்து இருந்துகிட்டே இருக்கும். அது ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம்லாம் தெரியாது. அதை செய்யாம இருக்க முடியாது, அதை செய்யாம இருக்க முடியாது, அதை செய்யாம இருக்க முடியாது. அந்த ஒரு பிடிவாதம் மட்டும் இருக்கும். அதை எடுத்து அதை அவன் பத்த வச்சு அந்த காரியத்தை பண்ணுவான். நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு தரப்பட்ட நியாயமா அநியாயமானு தெரியாது. கான்சியஸ் மைண்டுங்கிறது ஒரு யூனிட் பவர்ஃபுல்னு சொன்னா, சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது நைன் டைம்ஸ் பவர்ஃபுல். அந்த ஒன்பது மடங்கு வலிமை உடைய ஒரு ஆற்றலை நீங்க எப்படி ஜெயிப்பீங்க? உங்களால எப்படி அந்த ஒன்பது மடங்கு வலிமை உடைய ஆற்றலை ஜெயிக்க முடியும்? இந்த ஒரு கேள்வியை யோசிச்சுக்கங்க. இப்ப நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு சப்கான்சியஸ் மைண்ட் எப்படி உருவாச்சு? என்னைக்கு உருவாச்சு சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது? எங்கேருந்து உருவாச்சு உங்களுக்கு? யாராவது உங்களை நோக்கி உள்ள பயணம் போயிருக்கீங்களா? இங்கேருந்து நாம ஞானம் அடையணும் அப்படின்னா அங்க போலாமா, இமாலயாஸ் போலாமா, அப்புறமா இல்லாட்டி இந்த பக்கம் வேற எங்கேயாவது கன்னியாகுமரிக்கு போலாமான்னு. இன்னைக்கு சொல்றேன், நீ எங்க போனாலும் நீ பைத்தியம். எங்க போனாலும் உங்ககிட்ட தான் பைத்தியக்காரத்தனம் இருக்குது. நீ அங்க போய் எதையுமே நீக்க முடியாது. உனக்கு உள்ள இருக்கிற செத்த எலியை எடுத்து வெளியே போட்டாதான் நீ நிம்மதியா இருக்க முடியுமே ஒழிய, எந்த ஊருக்கு போய் எந்த மாதிரி நீ என்ன வேண்டிட்டு வந்தாலும் உன்னால உன்னை காப்பாத்திக்க முடியாது. உங்ககிட்டேருந்து அந்த குப்பையை வெளியே எடுத்து போட்டா மட்டும்தான் உன்னால காப்பாத்திக்க முடியுமே ஒழிய, வெளியில போய் அலையிறதால உன்னால அதை காப்பாற்ற முடியாது. இது ஏதோ நான் நாஸ்திகனா இருக்கும்போது சொல்றேன்ற மாதிரி நினைக்க கூடாது. ஆஸ்திக உலகத்துல திருநாவுக்கரசர் பாடினார், கங்கை ஆடிலன் காவிரி ஆடிலன், நீ எங்க போய் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், எல்லா பிரச்சனையும் உங்ககிட்ட தானே என்னது. நாம இதை கவலையே படல. அத்தனை பிரச்சனைக்கு மூல காரணம் நம்ம கிட்ட இருக்குது. ப்ராப்ளமே நாம தான். ஆனா அந்த ப்ராப்ளத்தை நம்ம அட்ரஸ் பண்ண தயாரா இல்ல. அவங்ககிட்ட இருக்குது, இவங்கிட்ட இருக்குது, வெளியில இருக்குது. இங்க உங்களுக்கு பிரச்சனையும் வெளியே இருக்குன்னு நினைப்பு, தீர்வும் வெளியே இருக்குன்னு நினைப்பு. இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், பிரச்சனையும் உங்ககிட்டே தான் இருக்கு, தீர்வும் உங்ககிட்டே தான் இருக்கு. இதை நீ கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொன்னா உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கலாம். இவ்வளவுதான் வாழ்வோட சீக்கிரட்டு.